நம்முடைய வேட்பாளர் தம்பி matheswaran அவர்கள் எப்படி என்று அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். அதை கேட்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் வளர்த்தெடுத்த ஒரு தம்பி மற்றவர்கள் பாராட்டுகின்ற வகையிலே அனைத்து சமுதாயத்தோடும் இணக்கமாக பழகக்கூடிய அந்த நல்லிணக்கத்தை கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வேட்பாளர் தம்பி matheswaran அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். நேரம் கடந்திருக்கிறது. ஒன்றிரண்டு கருத்துக்களை சுருக்கமாக சொல்லி என் உரையை நான் முடித்துக் கொள்ளுகிறேன். உங்களுக்கெல்லாம் தேர்தல் பணி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை அரசாங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும். எல்லோரும் பல்வேறு கருத்துக்களை இங்கே சொல்லி இருக்கிறார்கள். ஒரு தனி மனிதன் இன்னொரு தனி மனிதனுக்கு துரோகம் செய்தாலே மிகப்பெரிய குற்றம் என்று நினைப்பவர்கள் எல்லாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தது? கர்நாடகாவிலே பதினைஞ்சு எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி அங்கே ஆட்சியை கவிழ்த்தது. மகாராஷ்டிராவிலே உத்தவ் தாக்கரே அவர்களை இறக்கிவிட்டு எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி ஏக்நாத் ஷிண்டேவை அங்கே முதலமைச்சராக்கினார்கள். பீகாரிலே காலையிலே அந்த கூட்டணியுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார், மாலையிலே bjp கூட்டணியினுடைய முதலமைச்சர். இப்படியெல்லாம் எங்காவது நடந்து பார்த்திருக்கிறோமா? ஒரு எம்எல்ஏவை வைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்கிற அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள் சொன்னார் காலையிலே, பிரதமர் அவர்கள் இங்கே தேர்தல் நடக்கிறது, ஆனால் நேபாளுக்கு போயிருக்கிறார் என்று. தொகுதி மாறி வந்து திருட்டோட்டு போடுவதை பார்த்திருக்கிறோம். மாநிலம் மாறி வந்து கூட திருட்டோட்டு போடுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒருவேளை எல்லை, நாட்டினுடைய எல்லை தாண்டி வந்து திருட்டோட்டுகளை பெறுவதற்காக அவர் சென்றாரா? நம்ப முடியாது, கொஞ்சம் கூட நம்ப முடியாது. ஓட்டு மெஷின்லயே கை வைக்கிறவன் என்னெல்லாம் செய்வான், எதை வேணாலும் செய்யறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. காலையில முதலமைச்சர் பதவி விலகுகிறார், சாயங்காலம் பதவி ஏற்கிறார். ஆனால் தமிழ்நாட்டிலே அங்கெல்லாம் எப்படி தெரியுமா, கட்சியை உடைச்சு, பீகார்ல ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், கர்நாடகால ஆகட்டும், கட்சியை உடைச்சு. ஆனா தமிழ்நாட்டிலே முழு அதிகாரத்தோடு அறுதி பெரும்பான்மையோடு இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்ய சொன்னால் கவர்னர் முடியாது என்கிறார்.
எப்படிப்பட்ட ஆட்சியை bjp செய்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட ஆளுநரை வழிநடத்துகிறார்கள் என்று பாருங்கள். முதலமைச்சர் யாரை கை காட்டினாலும் நீ அமைச்சராக்க வேண்டும், அதுதான் ஆளுநருடைய அதிகாரம். முடியாது என்று சொல்ல முடியாது. எம்எல்ஏவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதலமைச்சர் அவர்கள் யாரையாவது மந்திரியாக்க என்று சொன்னால் ஆளுநர் மந்திரி ஆக்க வேண்டும். ஆறு மாதங்களிலே எம்எல்ஏ ஆனால் போதும், அதுதான் சட்டம். இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அகற்றப்பட வேண்டியது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டுமல்ல, கூட போறவங்க அத்தனை பேரையும் துரோகத்தில் அழிச்சுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு பழக்கம். ஓபிஎஸ் என்ன ஆனாரு பாத்தீங்களா? ஓபிஎஸ் bjp யோட போய் என்ன ஆனாருன்னு பாத்தீங்கல்ல? அந்த நிலைமையை பாத்தீங்கல்ல? ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்துல அவரே போட்டியிடுகிறாராம். என்ன தப்பு பண்ணார் அவரு? bjp யோட அவங்க காப்பாத்துவாங்கன்னு போனார். காங்கிரஸ்ல இருந்து ஒரு அம்மா போனாங்க, விளவங்கோடு எம்எல்ஏ விஜய் தாரணி. என்ன பண்ணிட்டாங்க? இப்படி யாராக இருந்தாலும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மாட்டிக்கொண்டது. பாட்டாளி மக்கள் கட்சி மாட்டிக்கொண்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி காலி. அடுத்த தேர்தலிலே அதில் ஒரு சிலர் bjp க்கு வாக்களிப்பார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அத்துணை தோழர்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களை தனிப்பட்ட முறையிலே காப்பாற்றக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த bjp யிலே நம்முடைய தொகுதியிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த வேட்பாளர் பேசியிருக்கிறார், என்னால முடியாது, என்னால அசையக்கூட முடியாது, என் உடம்பு அவ்வளவு மோசமா இருக்குது, நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வாரம் முன்னாடி பேட்டி கொடுக்கிறார். பிரஸ்ல, யார்ட்டையும் தனியா சொல்லல, பிரஸ்ல பேட்டி கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் வேட்பாளர், நகரவே முடியாது. நீங்க எம்பி ஆகி என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? உங்களால என்ன பண்ண முடியும்? நிக்கலாமா? முடியாது. அதிமுகவிலே ஒரு வேட்பாளரை போட்டிருக்கிறார்கள். யாராவது ஓட்டு போட்டீங்கன்னு சொன்னா கோயம்புத்தூருக்கு தான் போகணும் பார்க்க. அவர் கோயம்புத்தூரிலே வாழுகிறார். கோயம்புத்தூருக்கு போவாங்களா namakkal மக்கள்?
ஈரோட்டிலிருந்து ஒரு வேட்பாளரை நான் போட்டேன். எல்லோரும் கேட்டுக்கொண்டது கிணங்க namakkal மண்ணினுடைய மைந்தான் மாதேஸ்வரனை வேட்பாளராக போட்டிருக்கிறேன். மக்களுடைய கோரிக்கை, மக்களுடைய வாக்குகள் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும். ஓட்டுகளை கேட்கும் பொழுது மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டும். அப்படித்தான் இன்றைக்கு செய்திருக்கிறோம். சரி, அதிமுக நிறுத்திய அந்த வேட்பாளர் அதிமுகவினுடைய வலிமையான பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர் அவர். சசிகலா அவர்கள் கட்சி விட்டு நீக்கப்படும் பொழுது அதிமுகவினுடைய வேட்பாளர் தமிழ்மணி அவர்களும் கட்சி விட்டு நீக்கினார்கள். தான் வரலாறு. அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் பணம் இருக்கிறது என்பதற்காக இன்றைக்கு வேட்பாளராக்கி இருக்கிறார்கள். namakkal தொகுதி மக்கள் அவரிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக தேர்ந்தெடுத்து விடுவார்களா? அவர் வெற்றி பெற்று விட்டு கோயம்புத்தூருக்கு போய் விடுவார். மக்கள் என்ன கோயம்புத்தூருக்கு செல்வார்களா? தினசரி உங்களில் ஒருவனாக எப்போது வேண்டுமானாலும் நாமக்கல்லிலே உங்களால் இரவு பனிரெண்டு மணிக்கு கூட சந்திக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை நாம் நிறுத்தி இருக்கிறோம். அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றுதான் உரிமையோடு நாங்கள் உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட namakkal தொகுதியினுடைய இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள் என்று நம்முடைய தம்பி ராஜேஷ்குமார் அவர்களும் அமைச்சர் அவர்களும் சொன்னார்கள். அந்த சிறப்பான பணியை நான் உறுதியாக சொல்லுகிறேன், நம்முடைய தம்பி matheswaran அவர்கள் தொடர்வார். நாமக்கலுக்கு தேவையான அத்துணை திட்டங்களையும் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் தம்பி ராஜேஷ்குமாரோடு சேர்ந்து டெல்லியிலே அத்துணை வேலைகளையும் உடனிருந்து உறுதுணையாக செய்வார் என்ற உறுதியை நான் சொல்லிக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இன்னும் நிறைய பேச வேண்டி இருந்தாலும் இதற்கு மேல் உங்களை நான் காத்திருக்க வைக்க விரும்பவில்லை. அதனால உதய சூரியன் சின்னம், நம்முடைய சின்னம் உதய சூரியன் சின்னம். நம்முடைய வேட்பாளர் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவர் அல்ல, அவர் உதய சூரியனுடைய வேட்பாளர்.
அதனை மனதில் வைத்துக் கொண்டு பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையில எழுந்தவுடன் கிழக்கிலே உதய சூரியன் உதிப்பதை பாருங்கள். அதை பார்த்துவிட்டு வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். அந்த மெஷினிலே உதய சூரியன் சின்னத்திலே உங்கள் விரலை வைத்து நல்ல வேட்பாளரை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்குங்கள். அப்படிப்பட்ட அந்த கோரிக்கையோடு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நாமக்கல்லும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.